Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாண்டியரில் ஐம்பத்தி மூணு பத்து மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். பிரேக் டைப் ஆயில் பிரேக் வந்து வருங்க. மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் வந்து அவைலபிளாக இருக்குங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. டயர் வந்து வண்டியில் வந்து டயர் தாங்க. எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி மூணு பத்து இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியரில் ஐம்பத்தி மூணு பத்து மாடல் வண்டி, ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.